Nine terrorist camps were targeted and successfully destroyed.
Pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக இரவோடு இரவாக ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி முடித்திருக்கிறது இந்தியா. ஆண்களை மட்டுமே குறிவைத்து பஹல்காம் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் கணவனை இழந்த பெண்களின் குங்குமத்திற்கு பதில் சொல்லும் வகையில் தனது ராணுவ நடவடிக்கைக்கு சிந்தூர் என இந்தியா பெயர் சூட்டியிருக்கிறது. தாக்குதலுக்கு பிந்தைய செய்தியாளர் சந்திப்பிலும் பெண் அதிகாரிகளை வைத்தே உலகிற்கு செய்தி சொல்லியிருக்கிறது இந்தியா.
जय हिंद.
முப்படைகளும் இணைந்து இந்த தாக்குதலை துல்லியமாக திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. புதன்கிழமை நள்ளிரவு சரியாக ஒன்று ஐந்துக்கு பாகிஸ்தான் மற்றும் அதன் நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீர் மீது அடுத்தடுத்து ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதலை தொடங்கிய இந்தியா ஒன்று முப்பதற்குள் ஒன்பது பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து அழித்ததாக தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தைபா அமைப்புகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் அஜ்மல் கசாப் போன்ற பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளித்த முகாம்களும் தாக்குதலுக்கு இரையானதாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. இருபத்தைந்து நிமிடங்களில் துடைத்தெறியப்பட்ட பயங்கரவாத முகாம்களின் பட்டியலையும் இந்திய அரசு வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் கூடாரமாக செயல்பட்டு வந்ததாகவும் இதுநாள் வரை இந்தியா மீது நடத்தப்பட்ட பல பயங்கரவாத தாக்குதலுக்கு தொடர்புடைய முகாம்கள் ஆபரேஷன் சிந்தூரில் தாக்கி அழிக்கப்பட்டதாகவும் இந்திய அரசு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் இந்த பயங்கரவாத முகாம்கள் மூலம் இந்தியா மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தாக்குதலில் குறைந்தது இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள பாகிஸ்தான் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என மிரட்டல் விடுத்துள்ளது. பதில் தாக்குதலில் இந்தியாவின் ஐந்து போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாகவும் இதில் மூன்று ரஃபேல் விமானங்களும் அடங்கும் என பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானால் சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானங்களிலிருந்து தப்பித்த விமானிகள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக ராய்டர்ஸ் செய்தி முகமை கூறுகிறது. விமான பாகங்கள் காஷ்மீரின் சில இடங்களில் கிடைத்துள்ள நிலையில் அது குறித்து இந்திய அரசு எந்த விளக்கமும் தெரிவிக்கவில்லை. அதே நேரம் எல்லையில் நிகழ்ந்த கடுமையான சண்டையில் குறைந்தது ஏழு இந்தியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இந்திய அரசு தெரிவித்துள்ளது. எல்லையோரம் அமைந்திருக்கும் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் வான்பரப்பு மூடப்பட்டு விமான போக்குவரத்து முடங்கியுள்ளது. இந்தியாவின் நிர்வாகத்திற்குட்பட்ட காஷ்மீரில் வாழும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் எந்த நேரத்திலும் தாக்கக்கூடும் என்பதால் இந்திய எல்லைகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இரு நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளதால் மோதலை உன்னிப்பாக கவனித்து வருவதாக அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட உலக நாடுகள் தெரிவித்துள்ளன. அதே நேரம் இரு நாடுகளும் பதற்றத்தை உடனடியாக தணிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளன. சரி, இனி அடுத்து என்ன நடக்கும்? operation sindoor எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான் என கூறும் பாதுகாப்பு நிபுணர்கள் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நிகழ்ந்த ராணுவ நடவடிக்கைகளைப் போன்றே இதுவும் அமைந்திருப்பதாக கூறுகின்றனர். இந்தியா உலக அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக வளர்ந்து வரும் நிலையில் பாகிஸ்தான் தனது பொருளாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க தீவிரமாக போராடி வருகிறது. இவ்வாறான சூழலில் இரு நாடுகளும் மோதலை தீவிரப்படுத்தினால் அது இரு நாடுகளையுமே பாதிக்கும் என சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏதேனும் ஒரு நாடு வரம்பை மீறி அணு ஆயுதத்தை கையில் எடுத்தாலும் அது கணக்கிட முடியாத பேரிழப்பை ஏற்படுத்தும் என்பது இரு நாடுகளுக்கும் நன்கு தெரியும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த விவகாரத்தில் சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் மோதலை விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ராஜ்ய மற்றும் வர்த்தக ரீதியான நடவடிக்கைகளுடன் தற்போது ராணுவ நடவடிக்கையும் இந்தியா எடுத்துவிட்டதால் இதற்கு பிறகு பாகிஸ்தானின் நகர்வை பொறுத்தே இந்தியாவின் அணுகுமுறை தெரியவரும்.
இந்தியாவின் செயல் போரை தூண்டியுள்ளதாக எச்சரித்துள்ள Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பதிலடி கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் தயாராகி கொண்டிருப்பதாக எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவசர ஆலோசனை கூட்டத்தையும் ஷெபாஸ் ஷெரீப் நடத்தியுள்ளார். இந்தியாவின் தாக்குதலை தொடர்ந்து உள்நாட்டு மக்களை திருப்திப்படுத்த Pakistan சிறிய அளவிலான ராணுவ நடவடிக்கையில் இறங்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சர்வதேச ரீதியாக இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் Pakistan உள்ளதாகவும், பின் விளைவுகளை யோசிக்காமல் ராணுவ நடவடிக்கையில் இறங்குவது தெற்காசிய பிராந்தியத்தின் அமைதியையே சீர்குலைத்துவிடும் எனவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.